ஒரு பக்தன் என்னைக்குமே திருநாதபி சுனீச்சேன தரோரபி சகிஷ்ணுன அமானினமானதேன கீர்த்தனிய சதா ஹரிஹி அப்படின்ற இந்த குணத்தோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லி சொல்றார். என்னைக்குமே பகவானுடைய நாமத்தை என்ன பண்றாரு? அவருடைய வாயில உச்சரிச்சுட்டே இருக்கார். அப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா அவனுக்கு என்ன வேணும்? நான்கு குணங்கள் வேணும். என்ன குணங்கள் வேணும்? ரொம்ப பணிவு இருக்கணும், ரொம்ப சகிப்புத்தன்மை இருக்கணும், என்னைக்கும் மரியாதை கொடுக்க தெரியணும், என்னைக்கும் மரியாதை எதிர்பார்க்காம இருக்கக்கூடிய தன்மையோட இருக்கணும். இந்த நான்கு குணங்கள் இருந்தா ஒருத்தர் என்ன பண்ணலாமா? என்னைக்குமே பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்கலாம்னு சொல்லி சொல்றேன். ஸோ அப்படிப்பட்ட பக்தனை பார்த்தேன் அப்படின்னா நான் என்ன பண்றேன்? அவருடைய காலில் விழுந்து கும்பிடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு ஹரிதாஸ் தாக்கூர் இங்க சொல்லி முடிக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட பக்தனுடைய பாத தூஷி இருக்கு இல்லையா, இது ஒருத்தனுடைய பாவத்தை எல்லாத்தையும் போக்கி அவனுக்கு என்ன கொடுமா? கண்டிப்பா அவனுக்கு பக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அந்த பாத தூசி இருக்கு இல்லையா, பக்தனுடைய பாத தூளி அப்படிங்கிறது இதுதான் பகவானே உபயோகப்படுத்துறார். போன வாரம் இதை பார்த்துருந்தோம் இல்லையா? இது வந்து கிருஷ்ணர் சொல்லக்கூடிய ஸ்லோகம். நிரபேக்ஷம் முனிம் சாந்தம் நிர்வைரம் சமதர்ஷினம் அனுப்ரஜாமகம் நித்யம் பூயையே தங்கிரேனுபிஹி அப்படின்னு சொல்லி சொல்றார். பூயேத்த அப்படின்னா தூய்மைப்படுத்துறேன், இந்த உலகத்தை தூய்மைப்படுத்துறேன். எப்படி தூய்மைப்படுத்துறேன்? கிருஷ்ணர் சொல்றார், இந்த உலகத்தை நான் தூய்மைப்படுத்துறேன்னு சொல்லி சொல்றேன். எதை உபயோகப்படுத்துறா தூய்மைப்படுத்துவதற்கு? அங்கிரி ரேணுபிகின்னு சொல்லி சொல்றார். பாத தூசியை தூய்மைப்படுத்துறேன்னு சொல்லி சொல்றார். யாருடைய பாத தூசியை? என்னுடைய பக்தனுடைய பாத தூசியை எடுத்து நான் என்ன பண்றேன்? உலகத்தை தூய்மை செய்யணும்னு சொல்லி சொல்றேன். சோ பகவானை யாருடைய தூசியை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காரு? பக்தனுடைய பாதத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. பகவான் நினைச்சு சொல்லியிருக்கலாம், என்னுடைய பாதத்துல இருந்து வரக்கூடிய கங்கையை வச்சு தூய்மைப்படுத்துறேன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனா சொல்ல, பகவானுடைய பாதத்திலிருந்து வரக்கூடிய கங்கையை காட்டிலும் பக்தர்களுடைய பாத தூசி அப்படிங்கிறது இன்னும் புனிதமானது. அதை நான் உபயோகப்படுத்துறேன். நான் என்ன பண்ண, நித்தியப்படி என்னோட தலையில கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறேன்னு சொல்லி சொல்றேன். நானே என்ன பண்றேன்? பக்தர்களை தான் பின்பற்றுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஸோ இப்படியாக அவர் வந்து பக்தனுடைய குணங்களை பத்தி மேல சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்படி பக்தர்களை பற்றி பேசும்போது அவர் சொல்றார், பக்தர்கள் விட்ட உச்சிஷ்டம் பிரசாதம் இருக்கு இல்லையா, அவங்க கொடுத்த பிரசாதம், அவர்களுடைய பாதத்தை அபிஷேகம் செய்த அந்த ஜலம், அவர்களுடைய பாத தூஷி, மூ நான்காவது என்ன அப்படின்னா அவர்களுடைய பக்கத்திலே இருந்து சேவை பண்ணக்கூடிய வாய்ப்பு. இது நாளும் இருந்தது அப்படின்னா ஒருவன் பக்தியில முன்னேறுவதற்கு ரொம்ப வேகமா அது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுல குறிப்பா சொல்றார், ஒருவன் என்ன பண்ண என்னைக்குமே பக்தர்களுடைய பக்கத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கும்னு சொல்லி சொல்றார். நமக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதை விட ரொம்ப பாக்கியமான விஷயம் எதுவும் கிடையாது. அதனால பக்தர்கள், தூய பக்தர்கள் வரும்போது என்ன பண்ணணும்? அந்த வாய்ப்பை நம்ம எடுத்துக்கணும். அவர் பக்கத்திலேயே மேக்சிமம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏதாவது சேவை பண்ண முயற்சி பண்ணணும், அவர்கிட்ட இருந்து கேட்க முயற்சி பண்ணணும் இல்லையா? ஸோ இப்படியாக ஒரு சாது எப்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லி.